இந்தியர்களிடம் பெரும் சீற்றத்தை உருவாக்கியது. இந்த சீற்றம் தீப்பொறியாக உருவாகி பெரும் காட்டுத்தீ போல் டெல்லி, பாட்னா, ராஜஸ்தான், கான்பூர், லக்னோ, அலகாபாத், பரேலி, ஜான்சி, குவாலியார் ஆகிய பகுதிகளில் பரவியது. இந்த பகுதிகளில் அதிகாரத்தில் இருந்த கான் பகதூர் கான், ராணி லட்சுமி பாய், மௌலி லியாகத் அலி, குன்வர் சிங், தந்தியா டோப், பகதூர் ஷா, நானே சாஹிப், பேகம் ஹஜ்ரத் மஹால் ஆகியோர் இந்த கிளர்ச்சிக்கு தலைமை தாங்கி நடத்தினர். ஒரு வருடத்திற்கு மேலாக நடந்த இந்த கிளர்ச்சியை ஆங்கிலேயர்கள் பிரிட்டனில் இருந்து வந்த ஒரு பெரும் படை கொண்டு முறியடித்தனர். இந்த கிளர்ச்சியில் சுமார் ரெண்டு லட்சத்திற்கு மேல் இந்தியர்கள் வீரமரணம் அடைந்தனர். மத உணர்வு காக்கவும் சம உரிமை வேண்டியும் ஆங்கிலேயருக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டு வீரமரணம் அடைந்த இவர்களை நாம் போற்றி வணங்குவோம். இந்திய விடுதலைக்காக உயிர் நீத்த அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம். ஜெய்ஹிந்த்.